பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட நால்வரை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனுவெல இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக பெற்றுக்கொண்ட 61 லட்சம் ரூபாவுக்கும் மேற்பட்ட பெறுமதியுடைய உலர் உணவுப் பொருட்களை அரசியல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தியமை, அதற்கு உடந்தையாக செயல்பட்டமை ஆகிய குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருந்தன.
முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, முன்னாள் அமைச்சரின் பிரத்யேக செயலாளராக கடமையாற்றிய அவரது மனைவி டாக்டர் தம்பிகா ஷிராணி சுமரத்ன, பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் எஸ் அமரசேகர, முன்னாள் அமைச்சரின் இணைப்புச் செயலாளர் அனுர செனவிரத்ன ஆகியோரை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை தலா 25 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. சந்தேக நபர்களுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதித்த மேலதிக நீதவான் மாதாந்தம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற விசாரணை பிரிவில் ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். 2014ஆம் ஆண்டின் இறுதிப் பகுதியில் அப்போதைய பெட்ரோலிய வளத்துறை அமைச்சராக இருந்த அனுர பிரியதர்ஷன யாப்பாவின் மனைவி சத்தோச நிறுவனத்திற்கு அனுப்பிய கடிதம் ஒன்றின் ஊடாக உலர் உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் கோரப்பட்டிருந்ததாகவும் இதற்காக 61,46,110 ரூபாய் பணம் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பணத்தை கொண்டு செலுத்தப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சியில் இருந்தபோது ஸ்தாபிக்கப்பட்ட ஊழலுக்கு எதிரான குழு மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கமைய போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவு இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததாக இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணிகளான காலிங்க இந்த திஸ்ஸ, நலிந்த இந்த திஸ்ஸ, ஷவீந்திர பெர்னாண்டோ, சட்டத்தரணி சந்திம கொடிக்கார ஆகியோர் சுட்டிக்காட்டினர். இந்த விசாரணை அறிக்கை 2015ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி சட்டமாதிபரிடம் ஆலோசனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்த சட்டத்தரணிகள் 10 வருடங்கள் கடந்த நிலையில் சட்டமாதிபர் வழங்கியதாக கூறப்படும் ஆலோசனைக்கமைய தமது சேவை பெறுநர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டனர். இது அரசியல் நோக்கத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாகும் எனவும் சட்டத்தரணிகள் கூறினர். 10 வருடங்கள் செல்லும் வரை சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் கிடைக்கப் பெறாமை, சந்தேக நபர்கள் தொடர்பிலான தகவல்கள் ஆரம்பத்தில் வெளிப்படுத்தப்படாமை ஆகியவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என நீதிமன்றத்தில் விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்த மேலதிக நீதவான், நாட்டின் சட்டம் பொதுவானது எனவும் சட்டமாதிபர் எப்போதும் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் ஆட்சி மாறும் போது சட்டமாதிபரின் கடமையில் மாற்றம் ஏற்படாது எனவும் வலியுறுத்தினார். விசாரணை சந்தேக நபர்களை பெயரிடுவதற்கு சென்ற காலம், சந்தேக நபர்கள் விசாரணைகளுக்கு இடையூறு செய்ததாக தெரிய வராமை உள்ளிட்ட விசேட காரணங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு பிணை வழங்குவதாகவும் மேலதிக நீதவான் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு மே மாதம் 6ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
නඩු කියන එක ප්‍රශ්නයක් නෙවෙයි. අවුරුදු 10කට පස්සේ මහරෑ ගෙදරට ඇවිල්ලා
வழக்கை எதிர்கொள்வதில் பிரச்சனை இல்லை. 10 வருடங்களுக்கு பின்னர் இரவு வேளையில் வீட்டுக்கு வந்து என்னை சிஐடிக்கு கொண்டு செல்ல எவ்வித தேவையும் இருக்கவில்லை. என்னிடம் கூறியிருந்தால் நான் வந்திருப்பேன். அரசாங்கம் எனும் போது அரசாங்கத்திடம் ஜனநாயகம் தொடர்பிலான உணர்வு இருக்க வேண்டும். அந்த உணர்வு அற்றுப்போகும் போது சர்வாதிகாரமே உருவாகும். 2014ஆம் ஆண்டு பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வழங்கியவற்றை நாம் சரியாக பகிர்ந்தளித்தோம். அரச உத்தியோகத்தர்கள் ஊடாகவே பகிர்ந்தளித்தோம். ஆகவே எனது வாழ்நாளில் ஒருபோதும் அரசாங்கத்தின் வளங்களை தவறாக பயன்படுத்தவும் இல்லை, எடுக்கவும் இல்லை.
ඒක කිසිම මම මගේ ජීවිතේ කිසිම දවසක රජයේ දෙයක් වැරදි විදියට පාවිච්චි කරලත් නෑ, අරගෙනත් නෑ.